வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி வந்து லஞ்சு செய்ய போகிறேன், மதியானம் லஞ்சு. அந்த லஞ்சுக்கு வந்து சாதம் வந்து குக்கரில் தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா வடித்தோம்னா சோறு சாதம் வந்து நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் கெட்டு போயிடும். பாட்டி நைட்லாம் சாதம் தான் சாப்பிடுவேன். அதனால குக்கர்லேயே வச்சுட்டேன். குக்கரில் செஞ்சோம்னா தான் காலையில் பழைய சாதமும் தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு நல்லா இருக்குது. அதனால் குக்கரில் தான் வச்சுருக்கிறேன். சாதம் வடிக்கலை பாட்டி. பெரும்பாலும் வடித்து தான் பாட்டி சோ குழம்பு சோறாக்குவேன். வெள்ளை பூசணிக்காய் சாம்பார் வைக்க போகிறேன். இப்போ வந்து பருப்பு வந்து ஒரு நூற்றம்பது கிராம் பருப்பு வேக வச்சுட்டேன் பாட்டி. பாருங்கள், வெறும் தண்ணியில் வெறும் பருப்பு மட்டும்தான் வே போட்டிருக்கிறேன். இன்னும் எதுவுமே போடலை. கழுவிட்டு பருப்பு மட்டும் போட்டு வேக வச்சுருக்கிறேன். ஒரு கிலோ பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் எடுத்துருக்கிறேன். இப்போ பருப்பில் என்னென்ன போட்டு வேக வைக்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வெயில் காலம் இனிமேல் வந்து இந்த மாதிரி தண்ணி காயெல்லாம் சாப்பிடுங்க. தண்ணி காயெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா தான் கொஞ்சம் நம்ம உடம்புக்கு நீர் சத்து கிடைக்கும். நிறையா தண்ணி குடிங்க. தண்ணி காய், சொரக்காய், பீக்கங்காய் இதெல்லாம் வாங்கி நம்ம நாட்டுக்காயெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. தர்பூசணி வாங்கி சாப்பிடுங்க. நம்ம உடம்ப வந்து எப்போவுமே குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க. இல்லாட்டி கட்டி கொப்பளம் வேக்குரு எல்லாம் வந்துடும். குழந்தைங்களையும் பத்திரமா வெயிலில் அனுப்பாமல் பார்த்துக்கோங்க. ஒரு கட்டி பூண்டு பல் உரித்து வச்சுருக்கேன் பாருங்கள். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு மூணு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நாலு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை தழை எல்லாத்தையுமே ஒட்டுக்க இந்த பருப்புக்குள்ளே போட்டுடலாம். பாருங்கள், பாட்டி பருப்புக்குள்ளே இதெல்லாம் போட்டுக்கிறேன். பருப்போடையே சேர்ந்து வேகட்டும், போட்டுருங்க. இப்போ அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக தான் பாட்டி காட்டுறேன். ஒரு சீக்கிரம் செஞ்சிடலாம் அந்த சாம்பார். பூசணிக்காய் சாம்பார் வந்து ரொம்ப லேட் ஆகாது. குக்கரில் வச்சிங்கன்னா இன்னும் லே சீக்கிரம் செஞ்சிடலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். குக்கரில் செஞ்சிங்கன்னா இன்னும் சீக்கிரம் ஆயிரும். நான் குக்கரில் செய்யலை, போசியில் தான் வேக வச்சுருக்கிறேன். அதை அப்படியே நிறுத்தி நிதானமாக வேகட்டும். பூசணிக்காயை கழுவிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஒரு கிலோ பூசணிக்காயை பாட்டி கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ இதையும் பருப்புக்குள்ளே போட்டுக்கலாம். பருப்போடு சேர்ந்து வேக வச்சுருங்க. தனியாக வேக வச்சிங்கன்னா ரொம்ப லேட்டாகும். பருப்போடையே வேக வச்சுட்டிங்கன்னா வெந்துடும். அந்த பருப்போட ருசித்தன்மையெல்லாம் இந்த இந்த பூசணிக்காயில் இறங்கும். அப்போ பூசணிக்காய் சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாக இருக்கும். தண்ணி தண்ணியோடு சேர்ந்து நம்ம சாப்பிட்றதுக்கு, பருப்பு தண்ணியோடு சேர்ந்து சாப்பிட ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். பருப்பு வந்து இதில் வந்து பெரிய டம்ளர், இது இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். எப்படியும் இரநூறு கிராம் இருக்கும் அந்த பருப்பு. எனக்கு கொஞ்சம் அதிகமாக சாம்பார் வேணும் இன்றைக்கி. அதனால் பூசணிக்காய் சாம்பார்னால் கொஞ்சம் நல்லா ஊற்றி சாப்பிடுவாங்க. அதனால தான் பாட்டி கொஞ்சம் பெரிய டம்ளரில் போட்டிருக்கேன். இதை அப்படியே வேகட்டும்.
நல்லா வேகட்டும். கொதித்த உடனே பாட்டி மூடி போடுறேன். இப்போயே மூடி போட்டால் பொங்கி கீழே கொட்டிடும். இது கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றினாலும் பரவாயில்ல, நெய் ஊற்றுனீங்கனாலும் நல்லா வாசமாக இருக்கும். நெய் ஊற்றி வேக வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப வாசமாக நல்லாயிருக்கும். நெய் இருந்தால் ஊற்றிக்கோங்க, இல்லாட்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க, இல்லை தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இது அப்படியே வேகட்டும், நிதானமாக வேகட்டும். ஸ்லோவாக தான் வச்சுருக்கிறேன் கேஸு. நல்லா நிதானமாக வெந்து வரட்டும். சாப்பாடு ஆயிடுச்சு. சாப்பாடு எடுத்து வச்சுட்டு இந்த அடுப்பில் தூக்கி பருப்பை வச்சிடலாம். இங்கே சுக்குட்டிக்கீரை வணக்கிடலாம். ஸோ சா பருப்புக்கு வந்து அந்த சாம்பாருக்கு தொட்டுக்க வந்து சுக்குட்டி கீரையும் முட்டைக்கோஸ் பொரியலும் தான் பண்ண போகிறேன். அதிலெல்லாம் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. கீரை வறுவலும் காமிச்சிருக்கிறேன், முட்டைக்கோஸ் பொரியலும் காமிச்சிருக்கிறேன். உங்களுக்கு பேசிக் மட்டும் தான் காமிக்க போகிறேன். இந்த பூசணிக்காய் குழம்புக்கு முட்டைக்கோஸ் பொரியல், சுக்குட்டி கீரை. சுக்குட்டி கீரைலாம் உங்களுக்கு தெரியுதா என்னமோ தெரியாது. ஊர்லலாம் சுக்குட்டி கீரைன்னு சொல்லுவோம். மணத்தக்காளி கீரை பொரியல் எல்லாம் வெயிலுக்கு வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. வானொலி காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். கடுகெல்லாம் போடாதீங்க கீரைக்கு, சீரகம் மட்டும் போட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வரமிளகா ஒரு மூணு மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சீரகம் பொரிஞ்ச உடனே அதில் போட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் நல்லா வதங்கும். பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு பூண்டு பல் நசுக்கி வச்சுருக்கிறேன். அதையும் இந்த வெங்காயத்துக்குள்ளேயே போட்டுக்கிறேன். இந்த கீரைக்கு பூண்டு சீரகம் போட்டு தாளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த கீரை கொஞ்சம் மணத்தக்காளி கீரை இல்லையா, அதுக்கு இதெல்லாம் போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் ஜீரணமாகும். வயிற்றுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கீரை வந்து ரொம்ப வயிறு புண்ணெல்லாம் ஆற்றும். ரொம்ப ரொம்ப இருக்கிற கீரையிலேயே இதுவும் முருங்கைக்கீரை ரொம்ப நல்ல கீரை. நீங்கள் கிடச்சா வாங்கி சாப்பிடுங்க. ஒரு கட்டு சென்னையில் வந்து இருபத்தஞ்சி ரூபா ஒரு கட்டு. ரெண்டு கட்டு கீரை வாங்கினா ஐம்பது ரூபா. பாருங்கள், அலசி வச்சுருக்கிறேன் கீரை போட்டுக்கிறேன். இங்கே வந்து கீரையெல்லாம் காஞ்சி போச்சு இங்கே வெயிலுக்கு. இல்லாட்டி வீட்லேயே சுற்றி சுற்றி முளைக்கும். இந்த ரோடு போட்டாங்க வேறு, எல்லாத்தையும் வெளியில் தான் நிறையா கீரை இருந்துச்சு. ரோடு போடும்போது எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. அது இன்னும் எல்லாம் ஜல்லிக்கல்லாக தான் கிடக்குது, ரோடு இல்லை, நடக்கவே முடியல. வெறும் ஜல்லிக்கல் தான் போட்டு வச்சுருக்காங்க. எப்போ ரோடு உருப்பு உருவாகுமோ தெரியல. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகணும். இன்னும் ரெண்டு மூணு நிமிஷம் இருந்தால் போதும். ரெண்டு செகண்ட் இருந்தால் பருப்பெல்லாம் மலர்ந்துருச்சு பாருங்கள், நல்லா மலர்ந்துருச்சு பருப்பு. பருப்பு குக்கரில் வேக வைக்காமல் இப்படி வேக வச்சிங்கன்னா நல்லா வேகும். சாம்பாரும் நல்லா ருசியாக இருக்கும்.
அதெல்லாம் இப்போ உங்களால் செய்ய முடியாது. ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தால் எல்லாம் ஒன்றா போட்டு வேக வச்சுருக்கோம் குக்கரில். அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. ஒன்றா குக்கரில் போட்டு வேக வச்சிட்டிங்கன்னா இதால் இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் ஈஸியாக முடிஞ்சிடும். பாருங்கள், ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற போட்டு கரைச்சி வச்சுருக்கிறேன். சும்மா கொஞ்சோண்டு புளி தான், அந்த ஒரு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் வச்சுக்கோங்களேன் ஒரு புளி, அது வரைக்கும் கரைச்சி வச்சுருக்கேன். அதிகமான புளி ஊற்றாதீங்க. மூணு தக்காளி பழம் போட்டிருக்கோம். இப்போ குழம்பு மிளகாத்தூள், இந்த சாம்பாருக்கு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையானது எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ, நான் மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். போதும், மூணு டேபிள் ஸ்பூன் இதிலே போட்டுக்கோங்க. நம்ம வறுத்து அரைச்சாலும் சாம்பாருக்கு இதே மசாலா தான் வறுத்து அரைப்போம். அதே தான் நான் குழம்பு வறுத்து எல்லாம் அரைச்சி வச்சுருக்கிறேன். நான் எல்லாம் இந்த இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன், குழம்பு மசாலா வீடியோ பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் சாம்பாருக்கெல்லாம் இந்த மசாலா. இதே மாதிரி கலக்கி இது கூடயே உப்பும் போட்டுருங்க. உப்பு போட்டு இந்த மாதிரி கலக்கி ஊற்றுங்க. அது கூடயே ஊற்றுனீங்கன்னா கட்டி அப்படியே போட்டாலும் போடலாம். அதனால் நான் கரைச்சி தான் க சாம்பார் கரைச்சி போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவங்க உப்பு போட்டேன். உப்பெல்லாம் போட்டு தேவையான உப்பு, குழம்புக்கு தேவையான உப்பு போட்டேன். இப்போ வந்து அதில் ஊற்றிக்கலாம். வெந்துருச்சு நல்லா பருப்பெல்லாம். எப்போவுமே நான் சொல்லுவேன், நல்லா வெந்த அப்புறம் தான் உப்பு போடணும், புளியெல்லாம் ஊற்றணும்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு பருப்பு. பூசணிக்காய் ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் தான் ஊற்றணும். சூப்பராக மணமாக இருக்கும் இந்த சாம்பார். பாட்டிக்கு செஞ்சுற மாதிரி சீக்கிரமும் செஞ்சிடலாம். ஈஸியாக தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். பேச்சுலர் கூட செய்யலாம் அந்த சாம்பார். பேச்சுலர் ஈஸியாக செய்யலாம். பார்த்தீங்கன்னா பாட்டியோட சாம்பார் பார்த்தீங்கன்னா அழகாக செஞ்சிடலாம். அவ்வளோ ருசியாக இருக்கும். உங்களுக்கு இந்த திக்னஸ் போதும்னா விட்டுருங்க. வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதே இந்த டைம்லேயே புளி கொதிக்குது இல்லையா, அந்த டைம்லேயே ஊற்றுங்க. கொதிச்சதுக்கு எல்லாம் இறக்குன அப்புறம் த சாம்பார் கெட்டியாக இருக்குது இன்னும் கொஞ்சம் ஊற்றலான்னு ஊற்றாதீங்க. அப்படி ஊற்றுனீங்கன்னா சுடு தண்ணி வச்சு ஊற்றிக்கோங்க. பச்சை தண்ணியை எக்காரணத்தை கொண்டு ஊற்றாதீங்க, குழம்போட ருசியே போயிடும். நல்லா கொதிக்கட்டும். புளி மிளகா பொடியெலாம் போட்டிருக்கோம் இல்லையா, நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பாட்டி தாளிக்க போகிறேன் சாம்பார். கீரையும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கீரையும் ரெடி பண்ணிட்டேன். அந்த பக்கம் பேரனுக்கு சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெய்யில் தான் தாளிக்க போகிறேன் சாம்பார். பூசணிக்காய் சாம்பார் நெய்யில் தாளித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. முதல்ல அதில் ஒன்றரை ஸ்பூன் பருப்பு வேகிறதுக்கு ஊற்றிருக்கிறேன். கடுகு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், வெந்தயம் கால் ஸ்பூன். கடுகு பொரியுது பாருங்கள். ரெண்டு வரமிளகா போட்டுக்கோங்க.
வெந்தயம் கடுகுலாம் நல்லா பொரிஞ்சிருச்சு, சீரகம்லாம். இப்போ பாருங்கள், ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கேன். நெய் இல்லாட்டி நீங்கள் தேங்காய் எண்ணெயில் தாளி தாளிங்க, கடலை எண்ணெய், என்ன எண்ணெய் இருக்கோ அதை தாளிங்க. நெய்யில் தான் தாளிக்கணும்னு ஒன்றும் கட்டாயம் இல்லை. நீங்கள் நீங்கள் நெய்யில் தாளிச்சிங்கன்னா நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். நம்ம சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது நெய் ஊற்றி சாப்பிட்ட மாதிரி இருக்கும். சாம்பாரில் நெய் ஊற்றி சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நல்லா செவந்து வரட்டும். பாருங்கள், ரெடியாக நல்லா வெந்துருச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். செவந்து வந்துருச்சு. கொத்தமல்லி தழையை போட்டுக்கலாம். சாம்பாரில் கொத்தமல்லி தழையை போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாம்பாரில் கொஞ்சோண்டு வெல்லம் போடுறேன் பாருங்கள். கொஞ்சமாக போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு வெல்லம் போட்டது மாதிரியே இருக்காது, ஆனால் சுவையை நல்லா தூக்கி கொடுக்கும் வெல்லம் போட்டிங்கன்னா. கொஞ்சம் தாளிப்பு அதில் ஊற்றிக்கிறேன் பாருங்கள். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சுக்கிடிக்கீரை மணத்தக்காளி கீரை பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு, இந்த சாம்பார் வீடியோ உங்களுக்கு, பூசணிக்காய் சாம்பார் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.